உலக அதிசயங்களை பற்றி ஒரு கட்டுரையை படிக்க நேர்ந்த போது அதில் சொல்லப்பட்டிருந்த விஷயங்கள் வியப்பாகவும் விசித்திரமாகவும் இருந்தது. உலகத்தோட 7 அதிசயங்களில் ஒன்றான பைசா கோபுரம் 177 வருடங்கள் செலவழித்து கட்டப்பட்டதாக குறிப்பிடப்பட்டு இருந்தது. ஒரு கோபுரம் கட்டி முடிக்க 100க்கும் மேற்பட்ட வருடங்கள் ஏன் அப்படிங்கிறதுக்கு சொல்லப்பட்ட காரணமும் அது ஏன் சாய்வாய் இருக்கு அப்படிங்கிற விளக்கிய விதமும் ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. இத்தாலியில் இருக்கிற பைசா கோபுரம் ஒரு அதிசயமா மாறி நிற்கிறதுக்கு காரணம் அது சரியான முறையில் கட்டப்படாததுதான். இந்த கோபுரத்தை முதல்ல கட்டும்போது இதுக்கு கீழே இருக்கிற மண்ணை சரியான முறையில் சோதிக்காம, ஒரு கட்டடம் கட்டுறதுக்கான அடிப்படை விஷயங்களை கூட கண்டுகொள்ளாம கடைபிடிக்காம கட்டிடத்தோட அடித்தளத்தை மோசமாக கட்டினாங்க. அதனோட விளைவு கோபுரம் மெல்ல மெல்ல சாயத் தொடங்கி எப்படியோ விழாம சமாளித்து நின்றுச்சு. அதே வேளையில இத்தாலியில போர் மூண்டதால அதோட கட்டுமானம் கொஞ்ச காலம் நிறுத்தி வைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் மறுபடியும் கட்டுமான பணி ஆரம்பிக்கப்பட்டது. கோபுரம் சாஞ்சு நின்ன போது கூட அதோட அஸ்திவாரம் பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பாறையோட ஆதரவுல வலுவா நின்று தாக்கு பிடிச்சது. அதன் காரணமா அன்றைய காலகட்டத்தில் இருந்த இத்தாலியோட கட்டுமான கலைஞர்கள் துணிச்சலா ரெண்டாவது தளத்தையும் கட்டினாங்க. ரெண்டாவது தளத்தை கட்டி முடிச்சும் கூட கோபுரம் சாயாமல் இருக்கவே மூன்றாவது தளத்தையும் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மூணாவது தளத்தை கட்டும்போது கட்டிட தொழிலாளர்கள் உயிரை கையில பிடிச்சிட்டு பணியாற்றினாங்க. ஆனாலும் கட்டடம் சாயல. கோபுரம் சாஞ்ச நிலையில இருக்கும்போது அதை ஒரு அதிசயமா மாத்தி காட்டணும் அப்படிங்கறக்காக தொடர்ந்து 4, 5, 6, 7, 8ன்னு தொடர்ந்து மாடிகளை கட்ட ஆரம்பிச்சாங்க. இது கட்டப்பட்ட வருஷம் கிபி 1173. 100 வருடங்கள் கழித்து 1273வது வருஷம் கோபுரம் தென்மேற்கு பக்கமா லேசா சாய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அடித்தளத்தை கொஞ்சம் சரி செஞ்சு கட்டுமானத்தை தொடர்ந்தாங்க. ஆனாலும் சாயறது நிக்கல. 1920வது வருஷம் அடித்தளத்தை நவீன தொழில்நுட்பம் மூலம் சரி செஞ்சாங்க. 2001வது வருஷத்துல 14,500 டன் எடையுள்ள கோபுரத்தோட அஸ்திவாரத்துல தண்ணீர் நிரப்பப்பட்டு ஸ்டீல் கேபிள்கள் அமைக்கப்பட்டுச்சு. இந்த திட்டத்துக்கு 210 கோடி ரூபாய் செலவிடப்பட்டது. ஆரம்பத்தில் 38 சென்டிமீட்டர் அளவுக்கு கோபுரத்தை நிமிர்த்த திட்டமிட்டாலும் இறுதியில 2.5 சென்டிமீட்டர் அளவுக்கு மட்டுமே நிமிர்த்த முடிஞ்சது. இந்த பைசா கோபுரம் தொழில்நுட்ப கோளாறுனால கட்டப்பட்டு இன்னைக்கு உலக அதிசயங்கள்ல ஒன்னா இடம் பிடிச்சிருச்சு. இந்த பைசா நகரத்து சாய்ந்த கோபுரத்தை பார்க்கறதுக்கு ஆண்டுதோறும் 60 லட்சம் சுற்றுலா பயணிகள் வர்றாங்க. இதோட 8வது மாடி வரைக்கும் செல்றதுக்கு சுற்றுலா பயணிகிட்ட கட்டணம் வசூலிக்கப்படுது. வருடத்துக்கு 270 கோடி ரூபாய் வரைக்கும் இதன் மூலமா வருமானம் வருது. ஒரு மோசமான கட்டுமானத்துக்கு எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய ஒரு கட்டிடம் உலக அதிசயங்களோட பட்டியலில் இருக்கு. ஆனா நம்ம தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய கட்டிடக்கலைக்கு பெயர் போன ராஜராஜ சோழனால கட்டப்பட்ட 216 அடி உள்ள கோபுரம் 12 வருஷங்கள்ல கட்டி முடிக்கப்பட்டது. இதோட கோபுரத்தில் இருக்கிற ஒரே ஒரு பாறை மட்டும் 80 டன் எடை கொண்டது. உலகையே வியக்க வைக்கிற அளவுக்கு 1000 வருஷங்களுக்கு மேல கம்பீரமா நிற்கக்கூடிய இந்த கட்டிடம் எந்த தொழில்நுட்பமும் இல்லாத அந்த காலத்துல எப்படி கட்டப்பட்டதுங்கிற வியப்பை மட்டுமே பதிலா வச்சிருக்கு. இந்த மாதிரி பல ஆச்சரியங்களை தனக்குள்ள வச்சிருக்கக்கூடிய தஞ்சாவூர் பெரிய கோபுரம் உலக அதிசயங்கள்ல ஒன்னா இடம்பெறாதது நமக்கு அதிசயமா இருக்கு. தஞ்சாவூர் கோபுரம் மட்டும் இல்லைங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கோபுரங்களிலும் அதோட அழகும் கட்டுமானமும் வியப்புக்கும் அதிசயத்துக்கும் அப்பாற்பட்டது. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நவீன கட்டடக்கலையை பார்த்து பிரமித்து போகக்கூடிய நம்ம அதை காட்டிலும் சிறப்பாக உள்ள எத்தனையோ நம்ம பண்பாட்டு சின்னங்களை மறந்துடுறோம். இந்தியாவுக்கு வரக்கூடிய வெளிநாட்டு பயணிகள் நம்முடைய கோயில் பிரகாரங்களை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. ஆனால் நம்ம ஆட்கள் அந்த கோயில் தூணில் சாஞ்சிட்டு காகிதத்தை சுருட்டி காது குடஞ்சிட்டு இருக்காங்க. கட்டுமான கோளாறுனால பைசா நகரத்து கோபுரம் ஒரு உலக அதிசயமாக மாறிடுச்சு. அதுபோல நம்முடைய அற்புதமான துல்லியமான கட்டுமானத்தால 1000 வருஷத்துக்கு மேல கம்பீரமா நிற்கக்கூடிய தஞ்சாவூர் கோபுரமும் 700 ஆண்டுகளா எழிலார்ந்து நிற்கக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கோபுரங்களும் உலக அதிசயங்களை கண்டிப்பா இடம்பெறும். அந்த நாள் விரைவிலேயே வரணும். அதுக்கான முயற்சிகளை நம்ம தமிழ்நாடு அரசும் இந்திய அரசும் இணைந்து எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஆசை.